உயிரிழப்பை பற்றி கவலைப்படாமல், அந்த பதினேழு பேருடைய உயிரிழப்புக்கு நீதி பெறுவதை பற்றி கவலைப்படாமல், உயிர்களை இழந்து தவித்து வருகின்ற குடும்பத்தவர்களுக்கு உரிய இழப்பீடுகளையும் மாற்று வீடுகளையும் கட்டி கொடுப்பதை பற்றி கவலைப்படாமல், ஒட்டுமொத்தமாக அருந்ததியர் மக்களுக்கு இறந்து போனவர்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக சமூக நீதிக்கு எதிராக களம் காணுகின்ற ஒரு நபராக எல் முருகன் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே எல் முருகன் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் அனைத்தும் பொய்யானது. அவர் அருந்ததி சமூகத்துடைய பிரதிநிதி அல்ல, அவர் ஆர் எஸ் எஸ் உடைய பிரதிநிதியாக இருக்கின்றார். ஓட்டுகளை பெறுவதற்காக தான் சார்ந்த சமூகத்தின் பெயரை தேர்தலின் போது மட்டும் கூறிக்கொண்டு தேர்தலில் சாதி ரீதியாக வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கின்ற பொய்யான எண்ணத்துடன் தேர்தலில் களம் கொண்டிருக்கின்றார். அவரை அருந்ததிய சமூக மக்களும் அல்ல, ஒட்டுமொத்த மக்களும் புறக்கணிக்க வேண்டும். அவர் வீழ்த்தப்படுவது மட்டும்தான் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் அருந்ததி மக்களுடைய சமூக நீதியை உறுதி செய்யும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.